கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த காலை வேளையிலே, இந்த 8ஆம் புதிய மாதத்தில கூட இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை மீண்டும் சந்திக்க கிருபை கொடுத்த தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இந்த காலையிலும் கூட புதிய கிருபையினால, புதிய சமாதானத்தினால, புதிய ஆசீர்வாதத்தினால, புதிய பலத்தினால கர்த்தர் உங்கள் யாவரையும் நிரப்புவாராக. இந்த 8வது புதிய மாதத்துல கூட கர்த்தர் இந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே உங்களுக்கு கர்த்தருக்கு கிருபை கொடுத்த தேவாதி தேவனை நான் மிகவும் ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் நல்லவர். ஆமென். இந்த மாதத்துல கூட இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் வாக்குத்தத்தத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த நாளிலே சங்கீதம் 122ல சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், உங்களுக்கு ஒத்தாசை வரும், இந்த ஊழியத்துக்கு ஒத்தாசை வரும். இந்த மாதத்துல கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா. கடந்த மாதம் முழுவதும் இந்த வருஷம் தொடங்கி 7 மாதம் கழிந்து விட்டது. இந்த நாளில 8ஆம் புதிய மாதத்துக்குள் நம்ம இந்த நாளில பிரவேசிக்கிறோம். இனி வரும் நாட்களில இந்த மாசம் எப்படி இருக்கும்? ஒரு மாசம் தொடங்கும் போது எல்லாருக்கும் ஒரு விதமான குழப்பங்கள், ஒரு விதமான கேள்விகள் வரும். இந்த மாசம் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலையே, அந்த வாடகை தேவை இருக்குது, ஃபைனான்ஸ் தேவை இருக்குது, இஎம்ஐ தேவை இருக்குது, அப்போ இந்த மாதிரி தேவைகள் இருக்குது, தேவை எப்படி சந்திக்கப்படும், எப்படி நிறைவேற்ற போறோம் தெரியலையே, அது போக புதிய தேவைன்னா வரும், இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம்னு எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு கேள்வி வரும். இந்த மாசம் போனான்னு பிறந்தாலே கேள்விகள் பல வரும். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், எதை குறித்தும் பயப்பட வேணாம். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து இந்த நாளிலே ஒத்தாசை உங்களுக்கு வரப்போகிறது. அதாவது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனிடத்தில் இந்த நாளில் உங்களுக்கு உதவி வரப்போகிறது. இந்த நாளிலே கர்த்தர் சில அனுகூலமான வாசல்களை இந்த நாளிலே உங்களுக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் திறக்க போகிறார். வானத்திலிருந்து ஒத்தாசை கர்த்தர் அனுப்ப போகிறார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. அல்லேலூயா. உதவி பரலோகத்திலிருந்து வரப்போகிறது. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு நல்ல தமது பொக்கிஷ சாலியாகிய வானத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். அல்லேலூயா. நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேணாம். இன்னைக்கு இந்த மாதத்துல சில கர்த்தருடைய உதவினால மனுஷரிடத்துல தயவை கூட கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். பாருங்க, ரூத் அம்மா அந்த வயல்ல நான் போறேமா, நகோமி சொல்லிட்டு போறாங்க, நான் போறேன், யார் கண்களில் தயவு கிடைக்குமோ அங்க பார்த்துட்டு நான் மீதியா இருக்கிற அந்த கோதுமை அந்த பதர்களை நான் பொறுக்கி வரேன் அப்படி கொண்டு போறாங்க. யார் கண்களில் தயவு கிடைக்குமோ அப்படின்னு போகுது. அப்ப போவாஸ் கண்கள் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததுனால போவாசுடைய கண்களினால் கர்த்தர் கிருபை கர்த்தர் கொடுத்தார். அது நிமித்தமா இந்த அம்மாவுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு? நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்தார். அதுதான் சொல்றாரு பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே உனக்கு நிறைவான பலன் உண்டாவதாக என்று அவர் என்ன சொல்றாரு? போவாஸ் சொல்றாரு. அல்லேலூயா. பின் நாட்கள்ல கர்த்தர் மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்தார். அதே போல இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை கர்த்தர் திறப்பார். அதிசயமான காரியங்களை கர்த்தர் திறக்க போகிறார். பல மனுஷர்கள இந்த மனுஷங்கிட்ட நான் போய் பேசணும், தயவு கிடைக்குமா அப்படின்னு நீங்க இருப்பீங்களே, மனுஷ தயவையும் இந்த நாளிலே கர்த்தர் இந்த மாதத்திலே உண்டு பண்ண போகிறார். காரணம், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை இந்த மாதத்துல வரப்போகிறது. மனுஷ இடத்தில் இருந்த அல்ல, அல்லேலூயா, மனுஷ உதவி அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து இந்த மாதத்தில் உதவி வரப்போகிறது. அது யாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்ல தேவனிடத்திலிருந்து இந்த மாதத்துல உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஐயோ இப்ப எப்படி இருக்குமோ எதை குறித்தும் வேணாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தம்முடைய பரலோகத்திலிருந்து உதவிகளை அனுப்ப போகிறார். அதற்கேற்ற மனுஷர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். பாருங்க, உங்களை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காத்த தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் நம்முடைய பக்கத்துல, வலது பக்கத்துல நிழலா இருந்து நம்மை காக்க போகிறார். அல்லேலூயா. எல்லா தீங்குக்கும் நம்ம இந்த மாதத்துல விலக்கி காக்க போகிறார். அல்லேலூயா. இந்த மாதத்துல கண் உன்மேல் வைத்து ஆலோசனை சொல்ல போகிறார். நடக்க வேண்டிய வழிகளை கர்த்தர் நடத்த போகிறார். அல்லேலூயா. உங்க தேவைக்காக நீங்க இனிமே யார்கிட்டையும் கை ஏந்த மாட்டீங்க. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அதன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். கர்த்தர் நித்தமா உங்களை நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில் உங்களுடைய ஆத்துமாக்களை கர்த்தர் திருப்தியாக்குவார். அல்லேலூயா. காரணம், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒத்தாசையை கர்த்தர் அனுப்ப போகிறார். பாருங்க, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை அழிவிலிருந்து தப்பு வைக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு வசனத்தை நேரா உங்களுக்கு நேரா அனுப்பி சில அனுபவ வாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரர் இருந்தார், ஒரு பிரபலமான ஒரு ஊழியக்காரர் தான். அவர் என்ன பண்ணாரா, ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள்ல என் சபைக்கு வந்து ஒரு தேவை இருக்குது, ஒரு ஊழிய தேவை இருக்கு, கீபோர்டு வாங்க தேவை இருக்குது, ஒரு வாடகை தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவரத்துல இருந்து ரொம்ப நாளும் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கேட்டு இருந்தாராம். அப்ப அந்த அவர் கீபோர்டு பார்த்து வந்தாராம். அந்த கீபோர்டு பார்க்கறதுக்கு ஒரு ரேட்டுன்னு அவர் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த அவர் சொன்ன அந்த நாட்கள் முடிய போகுது. அந்த ஐயோ இந்த நாள் முடிய போதே, இதுக்குள்ள காசு கொடுக்கலாம் அந்த கீபோர்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி அவர் நைட்டெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு ஒரு கர்த்தர் சித்தம் சொல்லிட்டு போயிட்டாராம். விடிய காலையில அந்த ஊழியக்காரர் ஆண்டவர் சமூகத்தில் போய் ஜெபிக்க எழுந்திருக்கும் போது, ஆயத்தப்படும் போது திடீர்னு யாரோ வந்து கதவு தட்டுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டான். இவர் போய் திறக்கப்படும் போது, ஐயா நீங்க உங்ககிட்ட ஆண்டவர் இந்த காசை உங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு அவர் பாட்டு வேலைக்கு ஐயா தப்பா நினைக்காதீங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்துட்டு அவர் போயிட்டாராம். திறந்து பார்த்தா அந்த கீபோர்டு வாங்குறதுக்கான தேவை எவ்வளவு தேவையோ அந்த தேவையை கர்த்தர் வந்து அவர் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாராம். அல்லேலூயா. நடந்த ஒரு சம்பவம், அந்த ஊழியக்காரர் சாட்சியில அவர் சொன்ன சாட்சி. அது போல இந்த நாளிலே புதிய புதிய வாசல்களை அவர்கிட்ட உதவி வரும். எப்படி வரோம், ஏது வரோம், எப்படி வரும் தெரியாது. ஆனா கர்த்தர் அனுப்புவார். ஆனா மனுஷர்களை கர்த்தர் அனுப்புவார். பாருங்க, அலங்கம் இடிக்கப்பட்டுச்சு. அப்ப நெகேமியா ரொம்ப பயப்படுறாரு, தேவனுடைய துக்கமா இருக்கிறாரு. அப்ப இந்த நெகேமியா போய் ஜெபம் பண்றாரு ஆண்டவர்கிட்ட, நான் இன்னைக்கு போய் நான் ராஜா கிட்ட பேச போறேன், ராஜா கண்கள்ல எனக்கு தயவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் போது ராஜா, ஏன் நீ உன்னை அப்போது நான் பாக்குறேனே, ஏன் நெகேமியா முகம் துக்கமுகமா இருந்தது இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இல்ல ராஜா, என்னுடைய ஆலயம் வந்து இடிக்கப்பட்டுச்சு, அதுக்கு எனக்கு வந்து நீங்க தயவு பண்ணணும், அது கட்டுறதுக்கான கொஞ்சம் வழிவாசல் உதவினா கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைத்ததுனால நெகேமியா அப்படியே உன் பயண தேவை எத்தனை நாள் இப்போ ஆகுன்றார். இந்த மாதிரி இத்தனை நாள் ஆகும் அப்படின்றார். அதுக்கான தேவைகளை, ஆட்களை, கட்டைகளை, விறகுகள் எல்லாம் ராஜா போட்டு கொடுத்து லெட்டர்னா கொடுத்து நெகேமியாக்கு அனுப்புறார். காரணம், அவர் கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நான் இது மாதிரி ராஜா கிட்ட பேச போறேன், அவன் தடை சொல்லாதபடிக்கு உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. நெகேமியாவின் வார்த்தையின்படி கர்த்தர் செவித்தாய்த்து ராஜாவுடைய கண்களை என்ன பண்ணாரு, தயவையும் உதவிகளையும் கிடைக்க தேவன் கிருபை செய்தார். அது போல இன்னைக்கு அநேக மனுஷரிடத்திலிருந்து மனுஷ தயவுகளை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பண்ண போகிறார். அல்லேலூயா. அவர் சொல்லியும் அதை நிறைவேற்றாதிருப்பாரோ? அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? வசனித்து அதை நிறைவேற்றாதிருப்பாரோ? அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. எப்படி ஆண்டவர் ரூத்தம்மாவை எப்படி போஷித்தாரோ, நெகேமியாவுக்கு எப்படி ஆண்டவர் செய்தாரோ, இன்னும் ஆண்டவர் இன்னும் பல காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கர்த்தர் இந்த மாதத்துல இந்த நாள் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். உங்கள் தேவைக்காக யாரிடம் கையேந்த விட மாட்டார். அல்லேலூயா. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா அப்படின்னா, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரணும்னா, ஒத்தாசை வரும் பரலோகத்துக்கு நேராக உன் கண்களை ஏறெடுக்கணும். அல்லேலூயா. தினந்தோறும் உங்களுடைய ஜெபம் பரலோகத்தை நேரி ஜெபிப்பீர்களானா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க அனுதினமும் காண மன்னாவை அவங்க வீட்டு எங்கேயும் போய் பெற்றுக்கொள்ள தேவையில்லை. காலை தோறும் அவங்க மன்னா அவங்க வீட்டு வாசலே வந்திருக்கும், அவங்க போய் எடுத்துக்க வேண்டியதுதான். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த மாதிரி உதவிகள் உங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார், எனக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அனுதினமும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அந்த வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்ப எனக்கு ஒத்தாசை வரும் பரலோகத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அனுதினமும் நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உன் கண்களை ஏறெடுத்து அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். அனுதினமும் ஆண்டவர் சமூகத்தின் மேல் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிப்பதன் மூலமாய் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்க உதவிக்காக, இந்த தேவைக்காக யார்கிட்டயும் கையேந்த விட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானுடைய கைகளை நோக்கி இருக்கிறது போல, கர்த்தாவே என்னுடைய கண்கள் உம்மையே என்றைக்கும் நோக்கி இருக்கிறது. அதே போல உங்களுடைய கண்கள் தேவனாகிய கர்த்தர் மேல் இந்த நாளை நோக்கி இருக்கும். ஆனால் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த மாதத்துல வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் இந்த நாளிலே வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசைகளை அனுப்புவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.